கலிஃபோர்னியாவில் ஏற்பட்ட காட்டுத்தீ, 80லேருந்து 100 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுகிற காற்று, வருஷத்துக்கு 10 சென்டிமீட்டர் மழை வரதே பெரிய விஷயம்னு சொல்கிற சவுதி அரேபியா வெள்ளக்காடாக காட்சி அளிச்சுக்கிட்டு இருக்கு. பெரிய நிலநடுக்கத்தை சந்தித்த சைனா, வார இறுதியில் பெஞ்ச மழையினால் ஊரே வெள்ளமாக மாறின இங்கிலாந்து. இந்த 4 நாடுகளில் நடந்த பேரிடர்கள் நடந்தது என்ன? ஹே காய்ஸ், நான் உங்கள் Muthurasu Pavendhan. Welcome to Mr Peak. ஜனவரி 7 அமெரிக்காவில் இருக்க கலிஃபோர்னியாவில் ஏற்பட்ட காட்டுத்தீ கிட்டத்தட்ட 10 பேரை பலி வாங்கியிருக்கு. அதோட 10,000த்திற்கும் அதிகமான வீடுகளையும் கட்டமைப்புகளையும் காலி பண்ணியிருக்கு.
The fires have burned nearly 40,000 acres, destroyed more than 12,000 structures, and at least 180,000 people have been forced to evacuate. The Palisades and Eaton fires are now in the top 20 most destructive wildfires in California history.
இந்த காட்டுத்தீக்கு காரணம் கலிஃபோர்னியாவில் இருக்க அதிக வெப்பநிலை மற்றும் குறைந்த மழைப்பொழிவால் காடுகள் நிலங்கள் அதிகம் உலர்ந்து காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட தீ பற்ற ஆரம்பித்த உடனேவே 80லேருந்து 100 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீச ஆரம்பிச்சிருக்கு. இதனாலேயே தீ ரொம்ப வேகமாக நாடுகளுக்குள்ளே பரவ ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாவது சவுதி அரேபியா. வருஷத்துக்கு 10 சென்டிமீட்டர் மழை வரதே பெரிய விஷயம்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இந்த வருஷம் அளவில்லாத மழை பெஞ்சு சவுதி அரேபியாவே வெள்ளக்காடாக காட்சி அளிச்சிக்கிட்டு இருக்கு. குடியிருப்புகள் பகுதியில் வெள்ள நீர் புகுந்து மக்கள் பெரும் அவதிக்கு ஆளாகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த வெள்ளப்பெருக்குனால ஓமனில் 21 பேரும் அமீரகத்தில் 4 பேரும் உயிரிழந்திருக்காங்க. அப்பப்போ பலத்த காத்தோட ஆலங்கட்டி மழையும் பெய்து வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே போல் கடந்த 2009ஆம் ஆண்டில் வந்த வெள்ளப்பெருக்கில் சவுதி அரேபியாவில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சைனா திபெத் பகுதியில் இருக்கிற மலைத்தொடர்களில் ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா 7.1 ரெக்டார் அளவுன்னு சொல்கிறாங்க. மேற்பரப்புலேருந்து கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலநடுக்கத்தில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்க. 130க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்திருக்காங்க. பல கட்டிடங்கள் சுக்குநூறாக நொறுங்கியிருக்கு.
Ning County in Yinchuan, the capital of northwest China's Ningxia Hui Autonomous Region. The quake, which measured a significant magnitude, has caused widespread damage to homes, buildings and infrastructure, leaving thousands.
மேலும் அமெரிக்கா புவியியல் ஆய்வுகளின்படி பெரிய நிலநடுக்கத்திற்கு பிறகு சிறிய நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா நேபாள் மற்றும் இந்தியாவில் சில பகுதிகளில் நிலநடுக்கங்கள் உணரப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இங்கிலாந்து. ஒரு நாள் நைட்டு பெஞ்ச கனமழையினால இங்கிலாந்து மான்செஸ்டர் பகுதி முழுக்க வெள்ளக்காடாக மாறி இருக்கு.
வெள்ளத்தில் நூற்றுக்கணக்கான வீடுகள் அங்கங்கே நிப்பாட்டி வைக்கப்பட்ட கார்கள்னு மூழ்கி சேதமடைஞ்சிருக்கு. அதோட 5 பேர் உயிரிழந்திருக்காங்க. பூமியில் ஏற்படும் காலநிலை பருவநிலை மாற்றங்கள் எல்லா நாடுகளிலையும் ஏதோ ஒரு தாக்கத்தை தொடர்ச்சியாக ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.